Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சூப்பரான டேஸ்டியான எறா முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம எறா வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து ஊற வச்சுருக்கோம். இப்போ இந்த எறாவை நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம எறாவை பிளேட்டில் எடுத்துடலாம். பிளேட்டில் எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பெரிய தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை எறாவும் முட்டையும் போட்டு கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எறாவில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்புலாம் போட்டு ஊற வச்சு நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்மளுக்கு சப்பாத்தி, பூரி கூட கூட ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கிரேவி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிறதுக்கப்புறம் இப்போ நம்ம கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எறாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை வேக வைக்கும் போது கொஞ்சமாக ஆயிலும் உப்பும் போட்டு வேக வைங்க. அப்போ நம்மளுக்கு முட்டை உடையாமல் வரும். அது இல்லாமல் முட்டை டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உப்பு இறங்கி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மறுபடியும் நம்ம இதை லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான இறால் முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.